அண்மை செய்தி, ஜூன் பதினெட்டாம் தேதி நாடாளுமன்றம் கூடுவது தொடர்பாக இன்று மாலை நடைபெறும் அமைச்சரவை கூட்டத்தில் உறுதி செய்யப்பட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதிதாக தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்கள் ஜூன் பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் பதவியேற்க வாய்ப்புள்ளதாகவும் ஜூன் இருபதாம் தேதி சபாநாயகர் தேர்வுகள் நடை நடைபெறும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஜூன் இருபத்தி ஓராம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாடாளுமன்றத்தில் உரையாற்ற உள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜாஃபர் வழங்க கேட்கலாம். ஜாஃபர், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
ஆ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தற்போது ஆட்சி அமைத்திருக்கிறது. இதன்படி நேற்று பிரதமர் மற்றும் கேபினட் மந்திரிகள், இணை அமைச்சர்கள் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். இதற்கு பின்பாக இன்று மாலை அந்த அமைச்சர் அமைச்சரவை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த அமைச்சரவை கூட்டத்தில் தான் ஜூன் பதினெட்டாம் தேதி நாடாளுமன்றம் கூடுவதற்கான தேதி முடிவு செய்யப்படும் என தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது அமைச்சரவை கூடி முடிவெடுத்த பின் ஜூன் பதினெட்டாம் தேதி நாடாளுமன்றம் கூடும். அன்று நாடாளுமன்ற கூடிய கூடிய அன்றே தற்காலிக சபாநாயகர் முன்பு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எம்பிக்கள் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் பதவியேற்றுக் கொள்வார்கள் என்றும், அதே போல ஜூன் இருபதாம் தேதி சபாநாயகரின் தேர்தல் நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. இந்த சபாநாயகர் தேர்வு தேர்வுக்கு பின்னாக ஜூன் இருபத்தி ஓராம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாடாளுமன்றத்தில் உரையாற்ற உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடரில் முதலாவது நாள் அந்த ஜனாதிபதியின் உரை என்பது இருக்கும். அதன்படி அரசின் திட்டங்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து அந்த ஜனாதிபதி உரையில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி உரையின் அன்றே எதிர்கட்சிகள் ஏற்கனவே கூறி வந்துள்ள அந்த பங்கு சந்தை மோசடி, அதே போல நீட் தேர்வு சம்பந்தமான பிரச்சனைகளை எழுப்பலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை ஜனாதிபதி உரைக்கு பின்பாக இந்த பிரச்சனைகளை எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்தில் கொண்டு வரலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சங்கரி.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர்.